அப்போ நம்ம அகராதியை பொறுத்த வரைக்கும் புருஷன் செத்து போயிட்டா புருஷனை நினச்சி ஓன் அழுது ஒப்பாரி வைக்கிறவ பத்தினி. ஆ இல்லை புருஷனை செத்து போனதுக்கப்புறம் புருஷனுக்கு முன்னாடி எந்திரிச்சு ஒரு வேளை ஆடுனா துக்கம் தாங்காமல் அதை எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் போயிட்டானே அப்படின்னு நினச்சி ஒரு விரக்தியில் ஆடினா கூட அவள் ஐட்டம் இல்லையா? அப்படி தானே? இப்போ ரோபோ சங்கர் ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அந்த ஒய்ஃபு அவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்தான். அவ்வளோ நேரம் நல்லா தெரிஞ்சவங்க, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் வாழ்க்கை அது. அவங்க லைஃப் பூராவே ஆடி சம்பாரிச்சிருக்காங்க, ஆடி சந்தோஷமாக இருந்திருக்காங்க, ஆடி தான் எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ரெஸ்ஸே பண்ணியிருக்காங்க. பேசிக்கலாக அந்த அம்மா ஒரு டான்ஸர் பார். அந்த அம்மா பயங்கரமாக, அதை ஒன்றும் இல்லை, அவரே இன்டர்வியூவில் சொல்லியிருக்கார், என் பொண்டாட்டி என்னைய புள்ள மாதிரி பார்த்துக்கிட்டான்ட்டு. அவர் சொல்லியிருக்கார், என் பொண்டாட்டி மட்டும் இல்லை அப்படின்னா நான் எப்பயோ செத்து போயிருப்பேன். இதை அவர் இன்றைக்கி நேற்று சொல்லலை. ஒரு தடவை போயிட்டு ஆறு மாதம் படுத்த படுக்க இருந்து மறுபடியும் எந்திரிச்சு வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் வீட்டில் ஒரு ஆறு மாதம் ரெஸ்ட் எடுத்து உட்காந்துருந்தாப்புல. அப்போ அதுக்கப்புறம் மீண்டு வந்ததுக்கப்புறம் ரோபோ சங்கர் சொன்ன வார்த்தை, என் பொண்டாட்டி என்னைய அப்படித்தான் பார்த்துக்கிட்டா. அந்த அம்மா அந்த கடைசி நேரத்தில் அந்த பாடி தூக்கிட்டு போவாங்க இல்லையா, அந்த நேரத்தில் என்ன தோணுச்சுன்னு தெரியல அந்த அம்மாவுக்கு. ஆனால் அந்த அம்மா ரோபோ சங்கர் செத்ததில் சந்தோஷமாக இருந்துச்சு, அதுக்கு ஒரு கவலையும் இல்லை அப்படின்னு கீழே, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, இந்த சினிமாக்காரங்களுக்கு இதே வேலையாக போச்சு பாரு, எப்படி ஆடுறா பாரு, இவ இவெல்லாம் வந்து என்னம்மா நடிச்சிருக்கா, டார்ச்சர் பண்ணி இவ தான் கொன்று, இவங்க ஏதோ கூடவே இருந்து பார்த்த மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அம்மா என்ன நினப்பில் ஆடுச்சு அப்படின்றது அதுக்கு மட்டும்தான் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கான்சியஸ்னஸ் இல்லாமல் அந்த அம்மா இந்த விஷயத்தை பண்ணியிருந்துருக்கலாம், இல்லை கான்சியஸோடையே அந்த அம்மா பண்ணியிருந்துருக்கலாம். ஆனால் என்ன நினச்சிடான், ஆனால் இன்னும் நல்லா தெரிஞ்சுக்க, சுற்றி அவ்வளோ கேமரா இருக்குது, நம்மளை நாளைக்கு சும்மா விட மாட்டாங்க, அசிங்கமாக பேசுவாங்க அப்படின்ற நினப்பெல்லாம் அந்த அம்மாவுக்கு இருக்குது. ரோபோ சங்கர் அந்த சாவில் கூல் சுரேஷ் ஆடிக்கிட்டு வந்ததுக்கும் ரோபோ சங்கர் ஒய்ஃபு ஆடினதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. கூல் சுரேஷுக்கும் ரோபோவுக்கும் இருக்கிற என்ன பழக்கம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது, ஏதோ ஒன்று இருந்துச்சு. அந்த மனுஷன் நல்லாவே தெரியுது.
கேமராவை என் பக்கம் திருப்பு, அதுதான் கூல் சுரேஷோட ஒட்டுமொத்த பிளானாக இருக்குது. இங்கே அந்த அம்மா எவ்வளவு கெஞ்சி கேட்டாலும் அந்த அம்மாவை விட்டு வேறு பக்கம் போவே மாட்டாங்க. எல்லா சேனல்லேருந்தும் ஒரு யூனிட்டு ஸ்டாண்ட் பை அந்த அம்மா மூஞ்சியில் ஃபோக்கஸ்லேயே நிற்கும். அதனால் யாருக்கு என்ன, அந்த அம்மா ஆடாத இடமே கிடையாது. கல்யாண மேடையா ஆடுச்சு, ஷோவா ஆடுச்சு, வேறு ஏதாச்சும் வீட்டில் செலிப்ரேஷனாக ஆடுச்சு. ஆடி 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 தான் இந்த ஓடி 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 உட்கார்ந்து அந்த மாதிரி ஆடி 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 தான் அது. அவங்க லைஃப்பில் ஆட்டம் அப்படின்றது ஒன்று எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கு. அவங்க எல் என்ன மாதிரியான ஒரு மொமெண்ட்டை வந்து எப்படி அதை வந்து பாஸ் பண்ணியிருப்பாங்க ஒவ்வொரு மொமெண்ட்டையும் அப்படின்றது அந்த அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். சடனாக ஞாபகம் வந்திருக்கலாம். ஏதோ பேமெண்ட்டு கொடுத்து ஆட சொன்ன மாதிரி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க சார். அந்த அம்மா உள்ளுக்குள்ள என்ன வருத்தமோ என்ன இப்போ போயிட்டு இப்போ அது போனதுக்கப்புறம் நீங்கள் அதை எவன் கீழே கமெண்ட் பண்ணுறானோ அவன் தான் கலாச்சாரத்தை காப்பாற்ற போகிறான் இல்லையா? அந்த அம்மா அதுக்கு தெரிஞ்ச ஒரு வழியில் அவருக்கு பிடிச்ச அவங்களுக்கு பிடிச்சவரை புருஷனை வழி அனுப்பி வச்சிருக்கு. இவன் ஆளாளுக்கு ஐயோ கிளம்பி எத்து எந்த பொந்துக்குள்ளே உட்காந்துருந்தாங்கன்னு தெரியலப்பா, உடனே கிளம்பி வந்துருச்சு. ரோபோ சங்கரோட ஒய்ஃபா இது சந்தேகமாக இருக்குது அவங்களுக்கு. ரோபோ சங்கர் சிரிச்சுக்கிட்டு இருப்பாப்புல, என் பொண்டாட்டியை பற்றி எனக்கு தானடா தெரியும், உங்களுக்கெல்லாமாடா தெரியும், அவள் எனக்காக ஆடுறாடா, நீங்கள் எல்லாம் பேசுவீங்கன்னு சொல்லி ஆடல, உங்கள் ஃபோக்கஸில் அவன் மேலே விழுங்கணும். ஏற்கனவே ஃபே எவ்வளோ பாடி மேலே ஏறினாங்க, அந்த புள்ள கத்துச்சு இந்திரஜா, நான் அப்பன் அப்பன் உடம்பு அது அது மேலே ஏறி நிற்கிறேன்ற மாதிரி அப்படியெல்லாம் போகிறாங்க. அதாவது அது அழுதது போனது வந்து நல்லா தெரிஞ்சுங்க, எவ்வளோ கேமரா இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஆக்டராக இருந்தாலும் சில நேரங்களில் சுற்றி இவ்வளோ விஷயங்கள் நடக்கிறப்போ செயற்கையாக சில விஷயங்கள் வரும், இயற்கையாக பல விஷயங்கள் வராது வராது. அதையும் மீறி அந்த அம்மாவுக்கு உள்ளுக்குள்ளே அப்படி ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா அது அந்த அம்மாவுடைய தனிப்பட்ட விஷயம். அதை கேட்குறதுக்கோ அதை வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கோ உனக்கோ எனக்கோ எவனுக்கும் எந்த ரைட்ஸும் கிடையாது. சரியா?